எதிர்வரும் பன்னெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேசிய சமமலின மற்றும் சர்வதேச இளைஞர் தினத்தையொட்டி நடைபெற இருக்கின்ற நிகழ்வுகள் சிறப்புற அமைய மன்னார் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற யூத் வாக் மற்றும் மோட்டார் சைக்கிள் பவனிக்கு கலந்து கொள்கிறவர்களுக்கு எம் மாவட்ட இளைஞர்களின் பூரண ஒத்துழைப்பை நல்குமாறு வேண்டி நிற்கின்றோம். இந்நிகழ்வானது சம நேரத்தில் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னார் மன்னார் தேசிய சேவகர் மன்றத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் யூத் கண்டக்ட் ஊடாக அனைத்து கிராம சேவகர் பிரிவிலும் சுமார் நூற்று நாற்பத்தி மூன்று இளைஞர் கழகங்கள் அமைக்கப்பட்டு ஐந்து பிரதேச செயலகங்களிலும் பிரதேச சம்மேளனங்கள் அமைக்கப்பட்டு மாவட்ட மட்டத்தில் மாவட்ட சம்மேளனம் தெரிவு செய்யப்பட்டு தற்பொழுது பன்னிரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொழும்பு சுகதாச விளையாட்டு அரங்கில் தேசிய சம்மேளன தெரிவானது இடம்பெற இருக்கிறது. அந்த வகையிலே அத்தெரிவுக்கு எமது மாவட்ட இளைஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். அத்தெரிவுக்கு பூரண ஆதரவினை வழங்கும் வகையில் மற்றும் இயற்கையை பாதுகாக்கும் நோக்கிலும் போதைக்குதல் எனும் துணிப்பொருளிலும் மன்னார் தேசிய மற்றும் மோட்டார் சைக்கிள் பவனியானது மன்னார் நகர பகுதியிலிருந்து தற்பொழுது எமது தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றம் வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்நிகழ்வுகளுக்கு எமது மாவட்ட இளைஞர் யுவதிகளின் பூரண ஒத்துழைப்பை நல்கி நிற்கின்றோம்.
சிரிங்க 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 கொஞ்சம்.
அப்படி இதுக்கு வா, இதுக்கு வா, இதுக்கு வா. கிட்ட நெருங்க நெருங்க.
யூத் ஒர்க் வேலை திட்டத்தின் ஊடாக தேசிய மட்டத்தில் இந்த வேலை திட்டம் சகல மாவட்டங்களிலும் நடைபெற்று கொண்டிருப்பதோடு நடைபெற்று இன்றைய தினமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் யூத் கனெக்ட் ஊடாக பிரதேச மட்டத்தில் கிராம சேவர் பிரிவுகளில் நூற்றி நாற்பத்தி மூன்று இளைஞர் கழகங்கள் உருவாக்கப்பட்டு அதிலிருந்து ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஐந்து சம்மேளனங்கள் உருவாக்கப்பட்டு அதன் பிற்பாடு மாவட்ட சம்மேளனம் உருவாக்கப்பட்டு எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி கொழும்பு சுகதாச விளையாட்டு மைதானத்தில் நடைபெறுகின்ற தேசிய சம்மேளன தெரிவிற்கும் சர்வதேச இளைஞர் தினத்திற்கும் மன்னார் மாவட்ட இளைஞர்களின் ஒத்துழைப்பை நாங்கள் நல்குவதோடு அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் முகமாக இந்த நடைபவனியானது இன்று மன்னார் மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்விற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று சகல பிரிவுகளிலும் இருந்து வருகை தந்த இளைஞர்களுக்கு முதற்க நன்றி கூறுவதோடு அத்தோடு அதை ஒழுங்கு செய்த எங்களுடைய பிரதேச மட்ட இளைஞர் சபை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த பத்திரிகை நிருபர்களுக்கும் ஏனைய சம்மேளன உறுப்பினர்களுக்கும் மாவட்ட சம்மேளன தலைவர் மற்றும் மாவட்ட சம்மேளன உறுப்பினர்கள் இதை ஒழுங்குபடுத்திய எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வின் ஊடாக எதிர்காலத்தில் இளைஞர் கழகங்களின் ஊடாக போதையற்ற இளைஞர்களை உருவாக்குவது, அடுத்து நாட்டை வளப்படுத்தக்கூடிய பசுமைமிக்க கன்றுகளை நட்டு அதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ளும் முகமாக இந்த வேலை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை நான் தங்களுக்கு தெரிவிப்பதில் பெரும் மகிழ்வு அடைகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் இளைஞர் சேவை அதிகாரிகள், பழைய நிர்வாக உறுப்பினர்கள், அனைத்து ஜுத் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த டைம்ல ஜுத்வர்க் ஜுத்வர்க் செயற்பாடு நடந்து கொண்டிருக்கு. அதில் பத்தொன்பதாவது தேசிய நிகழ்வை முன்னிட்டு ஒவ்வொரு கிராம மட்டங்களிலும் ஜுத் ஒவ்வொரு கிராம மட்டங்களிலும் பிரதேச மட்டங்களிலும் புதுசாக ஜுத்துகளை உருவாக்கி ஜுத்து நிர்வாக தெரிவுகளை உருவாக்கி அதுக்கு பிறகு மாவட்ட மட்டத்திலும் ஜுத் நிர்வாக தெரிவை தெரிவு செஞ்சு பத்தொன்பதாவது தேசிய நிகழ்வுக்கு மன்னார் மாவட்டத்திலிருந்து ஜுத்து அனுப்பி அதில் நல்லபடியாக செயற்பட்டு வரவும், மன்னார் மாவட்ட ஜுத் நல்ல ஒற்றுமையாக செயற்பட்டு மன்னார் மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களை நல்லபடியாக வளர்க்க வேண்டும் வாழ்த்து தெரிவித்து, இனி வருகிற இதுகளையும் எல்லா மன்னார் மாவட்டத்தில் ஜுத்துட முழு பங்களிப்பும் இருக்கின்ற ஒரு நம்பிக்கையில எல்லா ஜுத்துக்கும் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.